மீன ராசி மீன ராசி என்றர்கள் வாழ்க்கையில நிறைய பாடங்களை நீங்க கத்துட்டு சொல்லலாம் பிரச்சனை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்கம் உங்களுக்கு வந்துருச்சு எது நடந்தாலும் பாத்துக்கலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை சொல்லலாம் எல்லாருமே ஒரு நாளைக்கு வந்தது ஆகணும்னு பல விஷயங்கள் வாழ்க்கைனா என்னங்கறத அனுபவ ரீதியை கத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காலம் மத்தியும் நீங்க கடந்துகிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாம் இந்த காலம் இது வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு தான் அமைஞ்சிருக்குது ஆனா ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் நீங்க கவனம் எடுத்துக்கணும் அதே சமயம் உழைப்புக்கேற்ற பலன்கிறது இந்த நேரம் உங்களுக்கு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் வியாபாரத்துல இதுவரைக்கும் நீங்க சந்திச்சு வந்த பல சரிகட்டுகள் எல்லாமே நீங்க போகுது லாபம் கொடுக்கக்கூடிய நேரம் நிறைய வெளியூர் பயணம் போகவும் வாய்ப்பு உண்டுன்னே சொல்லலாம் ஆனா அலைச்சல் அதிகம் தான் மனச அமைதியை வச்சுக்கிட்டு எதுலையுமே செயல்பட பாருங்க கொஞ்சம் மன போராட்டத்தை நீங்க குறைச்சுக்கிறது நல்லது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே முடிஞ்ச வரைக்குமே மனசை கட்டுப்படுத்தினீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு அற்புதமான மாற்றம் தான் வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போகிறது ரொம்ப முக்கியம் எந்த சூழ்நிலையும் மனம் தளர்ந்துடாதீங்க மனம் பொறுத்த வரைக்குமே கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலுமே தவறான வழியில் மட்டும் போயிடாதீங்க நேர்மையா இருங்க கண்டிப்பா நேர்மைக்கு தகுந்த பரிசு உண்டு அதே மாதிரி நிச்சய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்லது நடக்க ஆரம்பிக்க போகுது விடாமுயற்சி மூலமா இனி வரக்கூடிய நாட்கள்ல விஸ்வரூப வெற்றிய மீனராசி என்பவர்கள் பெற போறாங்கன்னு சொல்லலாம் வணக்கம் நண்பர்களே மீன ராசி அன்றர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பழங்களை பெற போறீங்க எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும் இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பாக்கலாம் மேலுமே மீன ராசி என்றால் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்க ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்க கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி நீங்க தொடர்ந்து தாராளமா தொலைபேசி மூலயமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம் மீன ராசியில பிறந்தவங்க பொறுத்த வரைக்குமே குரு பகவான் தாங்க உங்களுக்கு ராசி அதிபதி மீனுடைய சின்னம் மீனை பாத்தீங்கன்னா எப்போதுமே கூட்டமா இருக்கிற இடத்துல தான் இருக்கும் அந்த தான் இந்த ராசிக்காரங்களும் தன்னை சுத்தி சொந்த பந்தங்கள் உற்றார உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் மீனன்னு ஆதரிக்கக்கூடியங்களா இருப்பாங்க ஆனா என்ன ஒண்ணு மீன ராசிக்காரங்களுக்கு உறவினர் தான் நிறைய பகை உணர்வு உண்டுன்னு சொல்லலாம் பெரும்பாலுமே உங்க முன்னாடி பேசக்கூடிய வார்த்தை ஒரு மாதிரி உங்க முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடிய வார்த்தை வேற ஒரு மாதிரி இருக்கும் இதனாலதான் உறவுணர் வகையில ஒரு ஒரு நல்ல ஒரு புரிந்துணர்வுங்கிறது இருக்காது தயாள் குணம் பொறுமை தன்னம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய திறமைசாலை தான் நீங்க ஆனா மத்தவங்க கிட்ட பேசுறப்ப சரி உங்ககிட்ட மத்தவங்க பேசுறப்பையும் கொஞ்சம் பயப்படுவாங்க ஏன்னா நிறைய குறைகளை எளிதா கண்டுபிடிச்சு சுட்டி காட்டக்கூடிய ஒரு குணம் தான் இந்த மீனராசி என்பர்கள் என்ன சொல்லலாம் பெரும்பாலுமே கூச்ச சுபாங்கிறதும் கொஞ்சம் உண்டு ஆனா எதுக்குமே பயப்பட மாட்டாங்க தான் சொல்ல வரக்கூடிய கருத்தை தைரியமா சொல்லக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களும் இவங்கதான் வீணான விவகாரங்களை தலையிடுறதே இல்ல பெரும்பாலுமே உங்களுக்கு வம்புங்கிறது மத்தவங்க மூலியமா தான் வரும் நிறைய பேர் உங்க வாழ்க்கையில அவங்களுடைய ரகசியங்களை வாழ்வியல் நிகழ்வுகளை படிக்கிறதுக்கு உங்ககிட்ட வருவாங்க அதுதான் உங்களுக்கு பிரச்சனையாவே முடியும்னு சொல்லலாம் முடிஞ்ச வரைக்குமே மத்தவங்க பேச்சுக்கு செவிசாய்க்காம இருந்துட்டாலே உங்க வார்த்தையில உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம் வாழ்க்கை மன வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் உங்க விருப்பத்துக்கு ஏத்த தான் மன வாழ்க்கை அமையன்னு சொல்லலாம் திருமணம் நடக்கிறது குழந்தை இது எல்லாமே தாமதமா இருந்தாலுமே திருமண வாய்ப்பு குழந்தைகள் விஷயத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் உண்டு ஆனா அடிக்கடி சண்டை சத்துரவு தான் இருக்கும் தாமரைல தண்ணீர் மாதிரிதான் இருப்பீங்க ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு பிரிய மாட்டீங்க தெய்வ பக்தி பெரியவங்க மேல மரியாதை இது எல்லாமே கொடுங்க கூடிய நீங்கதான் பொருளாதார நிலையிலுமே நீங்க முன்னுக்கு வரக்கூடிய பாக்கியம் உண்டுன்னு சொல்லலாம் சின்ன வயசுல இருந்தே குடும்ப பொறுப்புகளை ஏற்க வேண்டிய தான் நீங்க பிறந்திருப்பீங்க வயது ஏற ஏறும் ஒரு மனப்பக்கம் உங்களுக்கு வந்துடுன்னே சொல்லலாம் தான் உழைச்சு சம்பாதிக்கிற பணத்துலதான் பூமி வீடு மன வண்டி வாகனம் இது எல்லாமே அமைச்சு கொள்வீங்கன்னு சொல்லலாம் இப்படிப்பட்ட மீன ராசி அன்பு பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப முக்கியமான வழிபாடுகளை ஒண்ணு நீங்க நீர் ராசியா இருக்கிறதால நீருக்குரிய தலம் சொல்லக்கூடிய திருவானைக்காவல் ஜம்பகேஸ்வரர் ஆயத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்யணும் இதனால நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டு அதே மாதிரி நீங்க அடிக்கடி ஆலய தரிசனம் செய்யறது ஒரு நல்ல பலனை கொடுக்கணும்னு சொல்லலாம் ஏழை எழிவுங்க மாற்றுத்திறனாளிகள் திருநங்கைகள் உடல் ஊனமுற்றுக்கு கொடுங்க இவங்களுக்கு எல்லாமே உங்களால் முடிஞ்ச உதவி செய்யறப்ப நிச்சயம் நல்ல பயன் கிடைக்கும் உங்களுக்கு ராசி அதிபதி குரு பகவான் இருக்கிறதால வியாழக்கிழமை நாட்கள நீங்க குரு வழிபாடு செய்யறது நல்லது மஞ்சள் நிறை கைக்குட்டையாவது நீங்க எப்போதும் உங்க கூடவே வச்சிருக்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம் பெரும்பாலுமே இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்றர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குது சுக்கரன் ராசியில உச்சம் பெற்றுக்குறாரு அஷ்டமாதிபதி உச்சம் பெற்று நல்ல பலன்களை இந்த நேரம் கொஞ்சம் குறைவுனாலுமே பரிவர்த்தனை யோகங்கிறதால இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது பல பல குறைகள் எல்லாமே நிவர்த்தியாகும் ஒரு திருப்திகரமான வாரம் தொழில் வியாபாரம் லாபத்தை தரும் இந்த நேரத்துல கணவன் மனைவி கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தாலுமே மறையும் வீடு மன வாகனம் வாங்க கூட யோகா இருக்குது நல்ல மருத்துவ சிகிச்சையால இனி ஆரோக்கிய சொல்லலாம் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் மரியாதை இந்த நேரம் கிடைக்கும் இது வரைக்குமே குடும்பத்துக்குள்ளேயே ஒரு மதிப்பு மரியாதை கிடைச்சிருக்காது நீங்க பேசுகிற பேச்சுக்கு செவி சாய்ச்சி கூட கேட்டிருக்க மாட்டாங்க இனி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டு உங்க பேச்சுக்கு தனி மரியாதை கிடைக்கும் குடும்பத்துல ஒரு நிர்வாக பொறுப்பு எல்லாமே இருக்க போறீங்க பொறுப்பு கொஞ்சம் கூடுதல் தான் இருந்தாலும் திறமையாக செயல்படுறதால நல்ல மாற்றம் உண்டு கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா ராசிக்குள்ள ராகு இருக்கிறதால உடல்நலம் பத்தி நீங்க கவனமெல்லாம் இருக்கக்கூடாது இது சிக்கலை உருவாக்கிடலாம் தேவையில்லாம கடன் வாங்கி செலவு செய்கிறது வேண்டாம் இருக்கிறது கொண்டு நீங்க எதுவுமே செய்ய பாருங்க இதுதான் உங்களுக்கு இந்த நேரம் நல்லது ரொம்ப முக்கியமா மத்தவங்க விவகாரங்களை தலையிடக்கூடாது ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதால குடும்பத்துல நடைபெறக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே பெருசாக்கி விட்டுறாதிங்க கொஞ்சம் பொறுமையை போகிறது நல்லது நண்பர்கள் வகையில் இந்த நேரம் ரொம்ப எச்சரிக்கையா நடந்துக்கணும் மூன்றாம் நபர்களை உங்க குடும்ப வாழ்க்கையில நீங்க ஈடுபடுத்த வேண்டாம் நீங்களே மத்தவங்களுடைய குடும்ப விவகாரங்களை தலையிடாம இருந்துட்டாலே இந்த நேரம் நல்லதுதான் ரொம்ப முக்கியமா பேச்சில் கவனமா இருக்கணும் இந்த வாதி பிரதிவாதம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் ஈடுபடாம இருந்துட்டாவும் போதும் இயல்பாக உங்க மனசுல ஏதாவது ஒரு வகையில சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் தான் இந்த நேரம் இருந்துட்டு இருக்குது அதையை தொடர்ந்து நீங்க கொஞ்சம் முழு முயற்சி கொடுத்து பாருங்க கவனம் செலுத்த பாருங்க அஷ்டமாதிபதி சுக்கரன் ராசியில் உச்சம் பெற்று கடல் கடந்து வேலை செய்யக்கூடிய யோகம் பெரும்பாலும் மீன ராசி அன்பர்களுக்கு எப்படம் வேலை இல்லாதவங்களுக்கு கௌரவ வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைத்து தாய் தந்தை மூலமாகவும் எதிர்பார்க்கக்கூடிய பண உதவி இந்த நெருக்கடியான நேரத்துல கிடைக்கும் தந்தையோட ஆசையும் ஆஸ்தியும் கிடைக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் மத்தவங்க நிறைய பிரச்சனையை உங்க தலையில இழுத்து போட்டிருப்பாங்க அசட்டு தைரியமா செயல்படக்கூடிய நேரமா இந்த நேரம் வேண்டாம் இதனால கெட்ட பேர் உண்டாகிறோம் முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்க விவகாரங்களை தலையிடாதீங்க நீங்களே பொறுப்பேத்துக்கும் வேண்டாம் சில நேரம் இந்த நேரம் கோடு ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் சரி குறுக்கு மட்டும் போயிடாதீங்க இனி அடுத்தடுத்து உங்களுக்கு சிறப்பான பலன் இந்த நேரத்துல நீங்க எந்த அளவுக்கு நேர்மையா செயல்படுறீங்களோ அதுக்கு தகுந்த பலன் தான் நிச்சயம் கிடைக்கும் அரசியல் நாட்டு அதிகமா இருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம் புத்திர பாக்கியத்துல நிலவிட்டு வந்த தடை தாமத விலகும் குழந்தைகளோட எதிர்காலம் பற்றின கவலை கொஞ்சம் உண்டு பங்கு சந்தை நிலவரங்களும் கொஞ்சம் நிதானமா செயல்பட்டீங்கன்னு நல்ல மாற்றம் காதல் விவகாரங்களும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருக்கணும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சின்ன சின்ன அவமானம் ஏற்படலாம் வார இறுதிக்குள்ளேயே நான்கு கிரகம் மாற்று இருக்கிறதால கிரகண தோஷ அமைப்பு அறிமுகமில்லாத நபர்கிட்ட இந்த வங்கி கணக்கு விவகாரங்களை தெரிவிக்கிறது கொடுக்கல் வாங்க விஷயங்களை கவனம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நேரமா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாம குலதெய்வ அனுகிரகம் நிறைஞ்சிருந்தா எந்த விதமான பாதிப்பா இருந்தாலும் அது நீங்க கூட வாய்ப்பு இருக்குது அடிக்கடி குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க இலுப்பின் இதைப் பயிற்சி வழிபாடு செய்யறது மேலுமே ஒரு நல்ல பலனை மீன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம் தொடர்ந்து இனி வரக்கூடிய நாட்களையுமே கொஞ்சம் சுப செலவு அதிகமாக தான் இருக்கும் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்க வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் சேமிப்பு வச்சிருக்க பாருங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் சேமிப்புன்னு ஒன்று இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் செலவு தான் ஆகியிருக்கும் சோ விரை செலவு அதிகமாக சந்திச்சிருப்பீங்க அதை சுப செலவா மாத்திக்கிட்டு இருப்பீங்கன்னு சொல்லலாம் இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் மேலுமே சுப நிகழ்ச்சி நடக்க வாய்ப்பு இருக்குது வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் செய்ய போறீங்க வாழ்க்கைக்கு பிடிச்ச விஷயங்கள் செய்ய போறீங்க பிள்ளைகளை அக்கறையா பாத்துக்க போறீங்க இதே சமயங்களில் முன்கோபத்தை குறைச்சுகிட்டீங்கன்னா குடும்ப வாழ்க்கை மேலுமா அற்புதமாக அமையும் நல்ல மாற்றம் எதிர்காலத்துக்கு நன்மை செய்யக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது என்னைக்கோ செஞ்ச முதலீட்டுல இருந்து உங்களுக்கு இனி இனிப்பான லாபம் கிடைக்கக்கூடிய நேரம் கல்வியிலுமே அதிக கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல பேர் வாங்குவீங்க இந்த நேரத்துல கொஞ்சம் முழு முயற்சியோட பாடங்களை படிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த நேரம் மீன ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே அடுத்தடுத்து மேன்மையான பலன் தரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாம தொடர்ந்து இந்த நட்சத்திர ரீதியா மீன ராசி அன்றைகள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா நான்காம் பாத உடையவங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கறதுக்கு மேல தன்னால் அமையும் இந்த நேரத்துல திட்டம் போட்டு செயல்படணும் அதே மாதிரி ஆன்மீக என்ன இந்த நேரம் அதிகரிக்கணும்னு சொல்லலாம் உற்சாகமா செயல்படுவீங்க நவநாகரிக ஆட ருசியான உணவு வகைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த நேரம் ஈடுபட அதிகமா இருக்கும் அதே மாதிரி புத்திர பாக்கி ஏற்படும் கொஞ்சம் கோபத்தை அடக்கிட்டீங்கன்னா எந்த இடத்துலயுமே சிக்கல் இல்ல செலவு அதிகமாக கூடிய வாய்ப்பு இருக்குது புதுசா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கட்டுப்படுத்தணும் பயங்கிறது இந்த நேரத்தில் உங்க மனசுல ஏதாவது ஒரு வகையில் இருந்துகிட்டே இருக்கும் கொஞ்சம் யோகா தியானம் செய்யறது அடிக்கடி ஆலை வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது புதுசா தொழில் முதலீடு விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க பிரபலமான நபர்கள் சந்திச்சாலுமே இந்த நேரம் புதிய விஷயங்களை நீங்க கொஞ்சம் எடுத்தங்கோர்த்தம் செய்யக்கூடாது குத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் செலவு இந்த நேரம் அதிகம்தான் இருந்தாலும் இந்த நேரம் மகாலட்சுமியோட கருண் இருக்கிறதால ஓரளவு பொருளாதாரங்கிறது சிறப்பா அமையும் நவீன வசதியோட ஒரு சொகுசு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில வெற்றி எடுப்பீங்க பல வழிகளில உங்களுக்கு நீங்க இந்த நேரம் ஒரு தைரியம் செல்லக்கூடிய நேரங்க பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்பத்துல கொஞ்சம் சுமைங்கிறது அதிகம்தான் பணியும் உங்களுக்கு அதிகமா இருக்கிறதால இந்த நேரம் உடல்ல ஒரு சின்ன சின்ன இடைஞ்சல் வசதி இருக்கலாம் ஓய்வு இல்லாம இந்த நேரம் செயல்படுறதால உடல்ல ஒரு சோர்வு தன்னால ஏற்படும் அடிக்கடி ஓய்வுங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு தேவை ஆரோக்கியமான தூக்கம் ஆரோக்கியமான உணவு இருந்துட்டாலே உடல்நளவு பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம் அதே மாதிரி உங்க தாயோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் இந்த நேரம் கவனமா இருக்க பாருங்க ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் வாழ்க்கை துணையோட இந்த நேரம் கருத்து வேறுபாடு ஏற்படலாம் அதனால கொஞ்சம் கவனமா இருங்க நிம்மதியா செயல்படணும்னா கொஞ்சம் இந்த நேரம் பணிஞ்சு போறதா நல்லது வீட்டுக்கு குடுக்கறவங்க கெட்டு போகிறதுல பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது வாகன பயணங்களை எச்சரிக்கையாருங்க பக்தியில இந்த நேரம் உங்க மனசு ஈடுபாடு அதிகமா இருக்கும் மனசுல ஒரு உயர்ந்த எண்ணம் நேர்மறை சிந்தனை அதிகமா இருந்தா எல்லாமே நல்லபடியாமையும் பண வரவு சிறப்பா இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி செலவு வாசல்ல வந்து நிற்கும் கொஞ்சம் நீங்க திட்டம் போட்டு செயல்பட பாருங்க மனக்காவல இருந்தாலுமே வாழ்க்கை துணையோட அராவணிப்பு இருக்கிறதால நிச்சயம் நல்ல மாட்டம்தான் இடம் மாற்றம் விஷயம் இந்த நேரம் ஏற்படலாம் பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே பணிபுரிய இடத்துல இடமாற்றம் காத்திருக்குது இந்த நேரத்துல திட்டம் போட்டு செயல்பட்டீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு பொதுவாவே நல்ல நேரம் ஒரு உயர்வான முன்னேற்றம் இனி அடுத்தடுத்து ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம் நன்றி நண்பர்களே இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நம்ம பார்த்தோம் மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்தில இருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க நன்றி நண்பர்களே